அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் எல்லாம் இதை கண்டிப்பாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய பண கஷ்டம் வந்து நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும் என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். பஞ்சமி அப்படிங்கிறது மாதத்தில் ரெண்டு முறை வரக்கூடிய திதிங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு நம்முடைய வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நம்ம வளர்பிறை பஞ்சமி நாளில் வாராகியம்மனிடம் கேட்டு வழிபாடு செய்யணும். அதே போல் தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகளெல்லாம் தீரணும்ன்ட்டு சொல்லி தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்ம வழிபாடு செய்யணும். இந்த முறை வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா வளர்பிறை பஞ்சமி. அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமியை நம்ம வசந்த பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஷியாம்லார் நவராத்திரியில் வரக்கூடிய ஐந்தாவது நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் இதுக்கு வசந்த பஞ்சமி அப்படின்னு வந்து பேர். நார்த் இந்தியாவிலெல்லாம் பார்த்திங்கன்னா இதை வந்து மஞ்சள் திருவிழாவாக வந்து கொண்டாடுவாங்க. இந்த நாளில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில், அதாவது மஞ்சள் நிறத்தில் இருக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன் இந்த கலர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்ல ஒரு செல்வ நிலை உயரணும், நல்ல ஒரு தாராளமான பணவரவு ஏற்படணும், வீட்டில் எப்போவுமே சுப நிகழ்வுகள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கலரை வந்துட்டு போட்டு அந்த நாளை வந்து வரவேற்பாங்க. சரி, இந்த முறை நமக்கு இந்த பஞ்சமி திதியானது எந்த நேரத்தில் தொடங்குது அப்படின்னு வந்து பார்த்தலாம். பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி தை மாதத்தின் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது இந்த வளர்பிறை பஞ்சமி திதியானது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மூணாம் தேதி தை இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணி பன்னிரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு சஷ்டி திதியானது பிறந்துருது. சரி, இப்போ இந்த ரெண்டு நாளில் எந்த நேரத்தில் நம்ம வாராகியம்மன் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே வீட்டிலேயோ கோவில்லையோ வழிபாடு செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை நாளில் வழிபாடு செய்ய முடியலங்கும் போது நீங்கள் திங்கட்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா காலை பத்து மணி பத்து நிமிடங்களுக்குள்ளே நீங்கள் வழிபாடு செஞ்சுருங்க. இப்போ வீட்டில் வாராகி அம்மனுடைய திருவுருவ சிலை வச்சுருந்தீங்கன்னா கட்டாயம் மஞ்சளாலையும் சந்தனத்தாலையும் பன்னீராலையும் பாலாலையும் தேனாலையும் நீங்கள் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். அடுத்ததாக நீங்கள் படம் வச்சு வழிபாடு செய்கிறீங்கும் போது இந்த படத்தை நீங்கள் தொடச்சி தூய்மைப்படுத்தி அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்தது எங்ககிட்ட படமும் இல்லை சிலையும் இல்லைன்னு நினைக்கிறவங்க புதுசாக ஒரு மண்ணகல் வாங்கி வச்சு அதை கூட நீங்கள் ஏற்றி வச்சு வாராகி அம்மனை நினச்சி வழிபாடு செய்யலாம். அடுத்து பூக்கள் அப்படின்னு பார்க்கும்போது வாராகி அம்மனுக்கு ரொம்ப பிரியமான பூக்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ, சங்குப்பூ இதெல்லாம் வந்துட்டு சொல்லலாம். இது வசந்த பஞ்சமியாக இருக்கிறதுனால மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை நீங்கள் பயன்படுத்துறது நல்ல ஒரு விசேஷமான பலன் வந்து கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா தங்கரளி பூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க பாருங்கள், சுவாமி படத்துக்கெல்லாம் கட்டி போடுவாங்க. அந்த பூ வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அல்லது மஞ்சள் நிற சாமந்தி வந்து பயன்படுத்தலாம். மஞ்சள் நிறத்தில் உங்களுக்கு தாமரை கிடச்சிச்சின்னா தாமரையை நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது ஆவாரம் பூ இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா விசேஷமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். இப்போ நீங்கள் நிவேதனத்துக்கு சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் போன்ற ஐட்டங்களும் நீங்கள் வைக்கிறீங்க, இது போல் கிழங்கு வகைகளும் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் பச்சையாகவே இந்த கிழங்கு வகைகளை வச்சுக்கலாம். வேக வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வழிபாடு செஞ்சு முடித்த பிறகு ஏதாவது ஒரு நிவேதனம் வந்து சாப்பிடணும். அப்போ நீங்கள் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதை நீங்கள் மறுநாள் கூட வேக வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய சகோதரிகள் வந்து பச்சையாக வைக்கணுமா வேக வைக்கணுமான்ட்டுலாம் கேட்குறீங்க. இது வந்து நம்மளுடைய விருப்பம்தான். அடுத்து இந்த நாளில் கட்டாயம் நீங்கள் மஞ்சளால் வாராகி அம்மனுடைய எந்த பெயரை வேணாலும், மொத்தம் பன்னிரெண்டு திருநாமங்கள் இருக்குது. அந்த பன்னிரெண்டில் எதை வேணாலும் நீங்கள் சொல்லி நூற்றி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்படி அர்ச்சனை செஞ்சால் அந்த மஞ்சளை நீங்கள் தினந்தோறும் தாலி சரடுக்கு வந்து பூசிக்கலாம், அல்லது நெத்தியில் கூட நீங்கள் இட்டுட்டு வரலாம். இதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இந்த நாளில் செய்ய வேண்டிய பணவரவிற்குண்டான பரிகாரம் வந்து பார்த்தரலாம். இது வசந்த பஞ்சமியாக இருக்கிறதுனால நான் முன்னையே சொன்ன மாதிரி மஞ்சள் நிறத்துக்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இப்போது நம்ம இந்த மஞ்சளை பயன்படுத்தி தான் இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாராகி அம்மனுக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இப்படி ஏற்றக்கூடிய இந்த தீபமானது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அப்படிங்கிறத போக்கி நல்ல ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும், நல்ல ஒரு செல்வ வளத்தை வாரி வழங்கும் அப்படின்னே சொல்லலாம். இது செய்வதற்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சுற்றிலையும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் ஐந்து முக அகல் விளக்கு வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தனித்தனியாக ஐந்து அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இதையும் நீங்கள் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
அடுத்ததாக நம்ம திரி வந்து பயன்படுத்தணும். இதுக்கு வந்து நீங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய திரி பயன்படுத்துறது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ கடைகளில் மஞ்சள் நிறத்தில் திரி வந்து கிடைக்குது. உங்களுக்கு அது மாதிரி போய் வாங்கிறதுக்கு வசதிப்படாதுன்னு நினச்சிங்கன்னா மஞ்சளையும் நெய்யவும் அல்லது மஞ்சளையும் பன்னீரையும் நீங்கள் கொஞ்சம் ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் இந்த வெள்ளை நிற பஞ்சு திரியை துவைத்து எடுத்தீங்கன்னா அது மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். இப்போ நீங்கள் ரெடிமேடாக மஞ்சள் நிறத்தில் பயன்படுத்துறதுன்னா அப்போவே வந்து ஏற்றி வச்சுக்கலாம். இப்படி நாமளே ரெடி பண்ணணும் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் நேரம் காயணும் இல்லையா? அதனால் காலம்பரவே நீங்கள் செஞ்சு வச்சுருங்க. மாலை வந்து நீங்கள் இதை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுவது அப்படிங்கிறது விசேஷம். நெய் வாங்குவதற்கு வசதி இல்லைன்னா இந்த அஞ்சு அகல் விளக்கில் ஏதாவது ஒன்றுக்காவது நீங்கள் நெய் ஊற்றிட்டு மற்றதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு நம்ம தட்டு எடுத்துக்கிட்டோம் இல்லையா? இந்த தட்டில் வந்து நீங்கள் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் விரலி மஞ்சள் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா இது மஞ்சள் திருவிழா அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால் எந்த அளவுக்கு மஞ்சள் நிறத்தில் நம்ம வழிபாட்டிற்குரிய பொருட்களை பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு சிறப்பான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவும் விரலி மஞ்சள் நம்ம பயன்படுத்தும் போது முழு லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதோட வீட்டில் வந்து எப்போதுமே நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தடைப்பட்ட திருமண காரியங்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். மேலும் நீங்கள் என்ன வரம் வேண்டுமோ அதை நீங்கள் கேட்கும்போது கட்டாயம் வந்து இந்த விரலி மஞ்சள் தீபம் வந்து நிறைவேற்றி தரும். இது அஞ்சு எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தட்டில் வந்து வட்ட வடிவில் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இதுக்கு நடுவில் அந்த விளக்குகள் அஞ்சு வச்சோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு வச்சுருங்க. இல்லைன்னா ஐந்து முக அகல் விளக்கு வச்சுருக்கிறீங்கும் போது அதை நீங்கள் ஒரு விளக்காக வச்சிங்க அப்படின்னா கூட போதும். அடுத்ததாக நம்ம இந்த ஒவ்வொரு விரலி மஞ்சள் கிட்டேயும் ஒரு பூ வந்து வைக்கணும். அதுவும் வந்து மஞ்சள் நிற பூவாக இருக்கிறது விசேஷம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மஞ்சள் நிற சாமந்தி பூ இல்லைன்னா தங்கரளி பூ இந்த மாதிரி பூக்களை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வசதிப்படுது, பிரியமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்றைக்கி வாராகி அம்மனுக்கு பதினோரு எண்ணிக்கையில் விரலி மஞ்சளை நீங்கள் மாலையாக கட்டி அவங்களுடைய படத்துக்கோ சிலைக்கோ சமர்ப்பணம் செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். படம் சிலை இல்லாதவங்க விளக்கு சுத்திலையும் கூட இந்த விரலி மஞ்சள் மாலையை வந்துட்டு நீங்கள் போடலாம். இப்போ நீங்கள் வந்துட்டு தீபம் ஏற்றி வைங்க. அந்த தீபச்சுடரை பார்த்த மாதிரியே என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார வாராகி அம்மனை பார்த்த மாதிரியே நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் மனமுருகி செய்கிற பிரார்த்தனைக்கு உடனடியாகவே வாராகி அம்மன் தீபச்சுடர் மூலமாகவே அவங்களுடைய தரிசனத்தை வந்து காட்டிடுவாங்க. அடுத்ததாக நீங்கள் சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த தீபத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலையிலையும் ஏற்றலாம், திங்கக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் ஏற்றலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்படி விளக்குக்கிட்ட பயன்படுத்தின இந்த விரலி மஞ்சளை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அரைச்சி அதை பவுடர் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நிலைவாசல் படிக்கு பொட்டு வைப்பதற்கு, பூஜை அறையில் விளக்குகளுக்கு, சுவாமி படங்களுக்கு பொட்டு வைப்பதற்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். மேலும் முகத்திற்கு பூசி குளிக்கலாம். தாலிக்கயிறுக்கும் வந்துட்டு நீங்கள் இதை பூசிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டு முறையை வருகின்ற வசந்த பஞ்சமி அன்று நீங்கள் செஞ்சு பலனடையுங்க.
வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.